நேற்றிரவு, அதாவது செவ்வாய்க்கிழமை ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தொன்று பெரும் பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பலாலி பிரதான வீதியில் கந்தர்மடம் சந்தியில் நேற்றிரவு பத்து மணியளவில் யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்துக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் கார் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் இரண்டு வாகனங்களிலும் பயணித்தவர்கள் சிறு சிறு காயங்களோடு உயிர் தப்பியுள்ளார்கள் என போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாண நகரப் பகுதியிலிருந்து திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்த இந்திய துணை தூதரக வாகனமும் கந்தர்மட பகுதியிலிருந்து யாழ்ப்பாண நகரப் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த கார் ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. விபத்தில் இந்திய துணை தூதரக வாகனத்தில் பயணித்த அதிகாரிகளும் காரின் சாரதியும் சிறு காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த விபத்து காரணமாக சுமார் முப்பது நிமிடங்கள் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. விபத்தில் இரண்டு வாகனங்களும் பலத்த சேதமடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கையிலே நாள்தோறுமே விபத்து செய்திகள் பல பதிவாகி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒருவராவது இப்படியான விபத்துகளில் உயிரிழந்து கொண்டிருப்பதை நாங்கள் கவலையோடு பார்த்து வருகிறோம். இந்த விபத்தில் யாரும் பலியுறாதது, அதுபோல சிறு சிறு காயங்களோடு உயிர் தப்பியிருப்பது உண்மையில் மிக பெரும் ஆறுதலான செய்தி ஒன்றுதான். காரணம், இலங்கையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் விபத்து காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். அதேபோல இலங்கையிலே ஆண்டுதோறும் நிகழ்கின்ற சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மரணங்களில் பனிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மரணங்கள் விபத்தின் காரணமாக, வீதி விபத்துகளின் காரணமாகவே சம்பவிக்கிறது என்பதையும் இங்கே போலீஸ் தரவுகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. வீதியிலே பயணிக்கும் போது உங்கள் பாதுகாப்பும் உங்களோடு சேர்ந்து பயணிப்போரின் பாதுகாப்பும் வீதியிலே பயணிக்கின்ற மற்றவர்களது பாதுகாப்பும் மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொண்டு செயற்படுங்கள். அவதானமாக வாகனங்களை செலுத்துங்கள்.
சந்தியன்னு பார்க்குறே இல்லை. சந்தி என்று யாரும் எதுக்கு வரணும்?